யாக்கோபு போய் கல்லை எடுத்து வைத்து அப்படியே படுத்திருக்கும் போதுதான் வேதம் சொல்லுகிறது, அங்கே ஆதியாகமம் 28:12 அங்கே ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களும் ஆயிருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்றார். அதற்கு மேலாக கர்த்தர் நின்றார். இப்போ என்ன பார்க்கிறான் அப்படின்னா, பரலோகம் வானம் ஓப்பனா இருக்கு, ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. யாக்கோபே, யாக்கோபே, தேவதூதர்கள் இறங்குகிறவர்கள் ஏறுகிறவர்கள் என்றல்ல, ஏறுகிறவர்கள் அவங்க எங்க இருக்கிறாங்க? கீழே இருக்கிறாங்க. யாக்கோபுக்கு இது தெரியல, யாக்கோபுக்கு இது புரியல. வாக்குத்தத்தம் உடையவர் பயணிக்கிற பாதையில் தனியாக அல்ல, தனியாக அல்ல. நல்ல கவனமா கேளுங்க. அவனுடைய டிராவல் தூதர்கள் இருக்கிறாங்க. அவன் எங்க ரெஸ்ட் எடுக்கிறானோ அங்கிருந்த அந்த தூதர்கள் ஒரு ஷிப்ட் முடியுது, இன்னொரு ஷிப்டுக்கு வராங்க. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? Glory! உன் சீசன் முடியல, தூதர்களுடைய ஷிப்ட் முடியும். நைட் டியூட்டி பார்த்துட்டு ஒருத்தர் டியூட்டி பார்த்துட்டு வரும்போது அடுத்தவங்க அடுத்தவங்க. ஹalleluya. உங்களை நீங்களே கிள்ளி பாருங்க. ஆண்டவரே என்ன நீர் இவ்வளவு விசேஷ, ஏன்னா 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 அவர்கிட்ட எண்ணிறந்த தூதர்கள் உண்டு, எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். ஹalleluya, ஹalleluya. ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அவன் சொப்பனம் பார்க்கிறான். ஆமே ஆண்டவர், எதுக்கு ஆண்டவர் என் கண்ணுக்கு முன்னாடி இருளெல்லாம் மறையுது, உலகத்தின் வெளிச்சம் மறையுதுன்னா பரலோக வெளிச்சம் உனக்கு ஓபன் ஆகுது. ஆமென், ஆமென், ஆமென். சோ உன் கண்ணுக்கு முன்னாடி எந்த பாசிட்டிவ் சைனுமே இல்ல, எந்த பாசிட்டிவ் சைனுமே இல்ல. ஆனா ஹெவன்லி சைன் இருக்கிறது, பரலோக சைன் இருக்கிறது. ஆமென். தேவதூதர்கள் ஏறுகிறவர்கள் ஷிஃப்ட் முடிச்சு போறாங்க.